வணக்கம். நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கோவை கோட்ட அரசு போக்குவரத்து ஊழியர்கள், கண்டக்டர்கள், டிரைவர்கள் பணிக்கு வர தயார் நிலையில் இருக்க வேண்டும் என அரசு போக்குவரத்து கழகம் உத்தரவிட்டுள்ளது. செய்தியாளர் ராஜசேகர். கொரோனாவால் உயிரிழந்த சடலங்களை உறவினர்கள் தொடக்கூட முடியாத சூழலில் இறந்த உடல்களை சுமந்து சென்று இறுதி அடக்கம் செய்து வரும் நல்ல உள்ளங்கள் மாநகராட்சியில் 16 மயானங்களில் உள்ள ஊழியர்களுக்கும் அரசு மருத்துவமனையில் உள்ள 38 அமரர் ஊர்தி ஓட்டுநர்கள் என 119 ஊழியர்களுக்கும் MP Natarajan சால்வை அணிவித்து பாராட்டு தெரிவித்ததோடு அவர்களுக்கு 2000 ரூபாய் மதிப்புள்ள நிவாரணப் பொருட்களை வழங்கினார். செய்தியாளர் சக்கரவர்த்தி. கோவை அரசு மருத்துவமனையில் காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் முடநீக்கியல் செய்தியாளர் குருசாமி. வணக்கம்.